அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இந்த ஜோதிட நிலையத்தில் இருக்கக்கூடிய நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி பயனடைஞ்சு பாருங்கள். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. திட்டம் போட்டு செலவு செய்யவில்லை என்றால் பணத்தட்டுப்பாடு தலைக்கு மேல் வந்து தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. மனைவி மக்கள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில இருந்து தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடியதாகவும் அதிலிருந்து விடுபட நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நியாயமாக கருத்தாக இருந்தாலும் அதை நண்பர்களிடம் திணிக்காதீங்க. இதனால் குண மாறுபாடு ஏற்பட்டு விரோதங்கள் உண்டாகலாம். சந்திர பகவானின் சஞ்சாரம் சில நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கு. புதிய முயற்சிகள் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் நாகம்மாவை வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றத்தை கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நாகம்மனை வழிபட்டு வருவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நாகம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்கள் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். செவ்வாய் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. உயர்ந்த நிலை இருக்கும் நீங்கள் தாழ்ந்த நிலையில இருக்கும் ஒருவரிடம் பணிந்து போக வேண்டிய சிக்கலான காலகட்டம் உருவாகலாம். தெய்வ பக்தியில உங்களுடைய மனதை செலுத்துங்கள். புதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற நிலையில கடன் வாங்கி கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். தொழிலை மேம்பட நினைத்து நீங்க தூக்கத்தை தொலைப்பீங்க. குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு அரசாங்க தொல்லை இடையூறாக இருக்கு. தேவையில்லாமல் உறவினர்களின் விரோதம் வீட்டில் அமைதியை கெடுக்கும். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. சிலருக்கு திருமண பேச்சுக்கள் தடைப்பட்டு போகும். நீங்க துணிவுடன் செயல்பட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றி உண்டாகும். சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. தொழிலை எச்சரிக்கையுடன் செய்யுங்கள். தொழிலாளர்களின் பிரச்சனையால் தொல்லைகளை நீங்கள் சந்திக்கலாம். உங்களுக்கு ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. திருமண பேச்சுகளில் தடங்கள் உண்டாகி தடுமாற்றம் அடைவீங்க. கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக மறையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்பட வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகன் வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. விடாமுயற்சியே உயிராக கொண்ட உங்களுக்கு பிறக்கும் கார்த்திகை மாதம் நன்மையான ஒரு மாதம். குரு பகவான் வக்ர அடை வந்திருப்பதால உங்களுடைய செயலில் தெளிவு திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. குரு பகவானின் பார்வை பனிரெண்டு இரண்டு நான்காம் இடங்களுக்கு இல்லாமல் போனதால் குடும்பத்தில் சிறு சலசலப்பு உண்டாகும். உடல்நிலையில சிறு சங்கடம் ஏற்படும். வீண் செலவுகள் அதிகரிக்கும். இருந்தாலும் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் ராகு பகவானால் ஆற்றல் வெளிப்படும். அலுவலகம், வியாபாரம் போன்ற இடங்களில் தொந்தரவு விலகும். வழக்கு தாமதமாகும். உங்களுக்கு விரிய வீரியஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் வரவு செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். சப்த ஸ்தானத்திற்கு சனி பகவான் பார்வை உண்டாவதால் நண்பர்களுடன் வாழ வாழ்க்கை துணையிடத்திலும் இணக்கமாக செல்வது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் புதிய ஒரு முதலீடுகளை செய்ய முன் அனுமதி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமாகும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் புதன் பகவான் சஞ்சார நிலையில் தாத சாதகமாக இருப்பதால் குடும்பத்தில் நெருக்கடிகள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு புதிய சொத்துக்கள், வாகனம் சேரும். மாணவர்கள் படிப்பில் அதிர்ஷ்டத்தை கவனத்தை செலுத்த வேண்டியது, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்திருக்க வேண்டிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சத்தமில்லாமல் வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதத்தில் முன்னேற்றகரமான மாதமாக அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் ராகு பகவான் ஆறாம் இடத்துல உங்களுக்கு சஞ்சரிப்பதால எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அவற்றை உங்களால் விடுபட முடியும். அது மட்டும் இல்லாமல் வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகுவாங்க. நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும். என்றாலுமே ஐந்தில் வரக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு சப்தஸ்தானம், லாபஸ்தானம், குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால பண வரவுல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடத்துல சூரியனும் சஞ்சரிப்பதால அடிக்கடி கோபம் ஏற்படும். நண்பர்களுடன் வாழ்க்கை துணையிடத்திலும் இணக்கமாக இருப்பது உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களை பாதுகாக்கும். சுக்கிரனும் புதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். தேவையற்ற ஆசைக்கு இடம் கொடுக்காமல் நேர்மறையாக வருமானத்தை நீங்கள் கவனம் செலுத்துவதால் உங்களுடைய முயற்சிகள் லாபமடையும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். விவசாயிகளின் விளைச்சல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை தேவை. உழைப்பாளிகளுக்கு நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்கள் திட்டமிட்டு உங்களுடைய செயல்பாடுகளுக்கு சக்தி கொண்டு உங்களுக்கு பிறக்கும் கார்த்திகை மாதத்தில் யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. நட்சத்திரநாதனின் குரு பகவான் வக்ரம் அடைந்திருப்பதால் உங்களுடைய செயல்களில் சில குழப்பங்கள் ஏற்படும். இதனால் உங்களுக்கு சங்கடத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். ஜீவனஸ்தானத்தின் செவ்வாய் உங்களுக்கு சஞ்சரிப்பதால் வியாபாரத்தில் கவனம் தேவை. முதலீடு செய்வதற்கு முன்பாக ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது ரியல் எஸ்டேட் செயல்களுக்கு ஆதரவாக இருக்கும். எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் அதில் முக்கியத்துவம் கொண்டு நீங்கள் வழக்குகளை வெற்றியாக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வாக்கா உயர்த்துவாங்க. அரசு வேலை எச்சரிக்கையாக இருப்பது பெரும் இழப்பில் இருந்து உங்களை பாதுகாக்கும். அரசு பணியாளர்கள், தனியார் பணியாளர்கள் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தையும் பொறுப்புடன் செயல்படுவது நன்மையாகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அம்மன் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் நன்மையை உண்டாக்கும். துர்க்கையம்மன் வழிபட உங்களுடைய சங்கடங்கள் தீரக்கூடியதாக இருக்குது. மீனாட்சி அம்மனை வழிபட நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.